வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு டூ பிஹெச்கே வீடு தான் பார்க்க போறோம். அதுவும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பத்தி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணனால உங்களுக்கு என்ன யூஸ்ன்னு பார்க்குறீங்களா? நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இல்ல உங்க இடத்த நீங்க விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனல் மூலமா நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சேனலோட மெயின் மோட்டிவே அதான். ஸோ வாங்க இந்த வீடை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரில் கேட்டும் இருக்கு. இங்க ஸ்பேசியஸான பார்க்கிங் இருக்கு. இந்த பார்க்கிங்கோட சைஸ் வந்து பன்னெண்டுக்கு பதினெட்டுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ், அதாவது நீங்க உள்ள ஏறுற ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, அது மெனக்கொண்டுமே வாஸ்துபடி தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வெளியில வந்து ஒரு பாத்ரூம் பார்த்துருந்தோம். அது வந்து நம்மளுக்கு ஸ்டெப்ஸுக்கு பக்கத்துல வெளியில வந்துரும், நீங்க மாடிக்கு போற சைட்ல. ஸோ இந்த வீட்டை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீட்டில் உள்ள வந்ததுமே ஒரு விசாலமான ஹால் இருக்கு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்ததுமே ஒரு கிச்சன் வந்துடும். இந்த கிச்சன்ல எல்லாமே நம்மளுக்கு பெர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்டீரியர் ஒர்க்கா இருக்கட்டும், டைல்ஸா இருக்கட்டும், எல்லாமே பெர்ஃபெக்டா பார்த்துருக்காங்க. நீங்க இந்த இடத்துல வந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ராவா எந்த வேலையும் பார்க்க வேண்டியது இருக்காது. மெயின்லி வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் டோரும் சரி, பேக் டோரும் சரி, ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு கிரில் கேட் இருக்கு. ஸோ உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுகளும் இருக்கு. வீட்டுக்கு வெளியில எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதை விட அதிகமாகவே வீட்டுக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். அந்த மாதிரியான விஷயத்துல நம்ம பார்க்கும்போது இந்த வீடு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நம்மளுக்கு டிவி யூனிட்டாக இருக்கட்டும், அப்புறம் கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், அப்புறம் மேலே உள்ள சீலிங் அண்ட் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஹாலோட லெஃப்ட் சைடு திரும்பினீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நல்ல இன்டீரியர் ஒர்க்கோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் நம்மளுக்கு ஒரு டாய்லெட்டும் இருக்குது. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட். இந்த டைல்ஸ்லையும் டைல்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து தண்ணி பட்டா எந்த கரையும் ஏற்படாத மாதிரியான ஒரு டைல் ஒர்க் தான். இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஸ்பேசியஸாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நம்மளுக்கு இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து நம்மளுக்கு பத்துக்கு பதினொன்னுங்கிற சைஸில் இருக்குது. அதுவும் வித் அட்டாச் பாத்ரூம் தான். நம்மளுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இந்த ரெண்டு பெட்ரூம்லேயும் நம்மளுக்கு அட்டாச் பாத்ரூம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நீங்கள் பார்த்த மாதிரி முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி நம்மளுக்கு வெளியில் ஸ்டெப்ஸுக்கு பக்கத்தில் ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டும் இருக்குது. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு டாய்லெட் இருக்குது.
இந்த வீட்ல போர் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நானூறு அடி போட்டிருக்காங்க. ஸ்டம்ப் வந்து மூவாயிரம் லிட்டர் இருக்கு. ஸோ இந்த வீட்டோட எக்ஸ்டீரியரும் சரி, இன்டீரியரும் சரி, ceiling work, lighting, cupboard work, அப்புறம் டைல்ஸு, அப்புறம் வந்து டிசைன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, சவுத் ஃபேஸிங்க்கு ஏத்த மாரியே ஒரு அழகாவே நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணி குடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பிரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ இப்ப நம்ம பார்த்துரலாம். பிரைஸ் வந்து இந்த வீட்டுக்கு நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கோட் பண்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு இல்ல. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ ஸ்க்ரீன்ல குடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. உங்களாலயும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ ஹோப்ஃபுல்லி நம்பிக்கையோட இருங்க, பாசிட்டிவா இருங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you all. Bye.